ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். பெரிய அளவு கண்டென்ட் வந்து எதுவுமே இல்லை. ஸோ திவாகர் போனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தள்ளாடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன சூடான கண்டென்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்டென்ட் தான். காலையில் வந்து சபரியை நம்ம திவ்யா வந்து நீ வந்து மாவு ஆட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி, அது எப்படி நீ ஒன்று விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கை வலிக்குது போல நான் சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் நீ வந்து மாவாட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு பழி வாங்கிட்டு இருக்கா திவ்யா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது எப்படி உனக்கு தேவையான இடத்துல மட்டும் கை ஒர்க் ஆகும், தேவையான இடத்துல ஆகாதா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிகழ்வு. அடுத்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு செஷன் போயிட்டு இருக்கு. பார்வதி வந்து மொதல் அமித் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அது கூட ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அடுத்து ரம்யா கூட பேசுனது கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். அதை பற்றி நம்ம பேச போகிறோம், சரியா? ஸோ வழக்கம் போல் லைக்கு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் ரெண்டையும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலிலேருந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமான ஒரு மனநிலை தான் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Aurora பொண்ணு அவளை வச்சு கேம் ஆடுறா அப்படிங்கிறத கணிச்சிடுறாங்க. ஏன்னா எப்பயுமே Kamrudin கிட்ட பேச மாட்றா, Kamrudin வந்து பிரிவாக இருக்கா, அதனால் நான் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உலக உத்தமி மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து பார்வதிக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. பார்வதி வந்து மதுரைக்கார சும்மா டாரான கிழிக்கிற அந்த ஒரு இறங்கி சண்டை செய்கிற ஒருத்தி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீ கேடு கட்டுனா நான் அதுக்கு மேலே கேடு கட்டுவேன் அப்படின்ற மாதிரி இறங்கி அதை கண்டுபிடிச்சிடுறான். கண்டுபிடிச்சிட்டு Aurora வந்து தப்பாக இருந்து என்னை வந்து அப்ரோச் பண்ணுறா இந்த ஒரு விஷயத்த. நான் வந்து அவளை ஒரு குடும்ப பாங்கான ஒரு சூழ்நிலையில் அப்படி ஒரு கஷ்டப்படுற ஒரு பொண்ணு, அதாவது அந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வச்சு கனெக்ட் பண்ணல, நான் வந்து தனியாக அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவள் கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான், அதாவது கேரக்டர்னா அவள் எப்படி எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கல அதை வச்சு நான் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. பட் நான் எதையுமே வச்சு Kamrudin வச்சு மீன் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி இல்லை, ஆனால் அதை பற்றி நான் பேசலை. பட் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன தான் வந்து டார்கெட் பண்ணி என்ன Kamrudin வச்சு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். Kamrudin வந்து என்ன தங்கச்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறான், அவள் ஏற்றி விடுறதுக்கு அப்படியே வந்து ஆடிட்டு இருக்கான் பொம்மை மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது ரம்யா ரொம்ப சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. எதுக்கு இதெல்லாம் நீ நினச்சிட்டு இருக்க, இப்போ உனக்கு நிஜமாவே ரொம்ப ஃபீலிங்காக இருந்ததுன்னா வெளியே போய் பார்த்துக்கோ, வீட்டுக்குள்ளே நீ கேம் ஆட தான் வந்திருக்க, கேம் வந்து ஆடி தொலை. ஆ நானும் இப்படி தான் எமோஷனலாக உள்ளே வந்து பார்த்தேன்னா இப்படி இருந்துக்கிட்டேன், இப்போ தான் கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால் அதை நீ கொஞ்சம் புரிஞ்சிக்கோ. எனக்கும் வெளியே வந்து பார்த்தேன்னா நான் நல்லா அழகாக இருக்கேன்னு சைட் அடிப்பேன், அதோட வந்து முடிஞ்சிச்சு. எவனையாவது வந்து லவ் பண்ணுறேன்ற பேரை நானும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தொலைச்சிட்டேன் ஒரு கண்டார பயலுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீ நல்லா தான் ஆடுற, எமோஷனலாக டவுன் ஆகிற நிறைய இடத்துல, பட் நான் உன்னை பார்த்து தான் கற்றுக்கிறேன். நீ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தால் எமோஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆனாலும் எந்திரிச்சு ஒரு ஃபீலிங்ஸ் பரவ மாதிரி வருவ கண்டிப்பாக நீ வந்து வெளியே வர்றதுக்கு நிறையா வந்து வாய்ப்பு இருக்குன்னொடனே அப்புறம் தான் வந்து பார்வதி ஓப்பன் பண்ணுறான். இந்த மாதிரி அரோரா அமித் கிட்டே ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அரோரா என்னை வந்து வாண்டடாகவே ட்ரிகர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நானும் வந்து ஒரு ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் Kamrudin சில விஷயங்கள் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவன் வந்து தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளோஸாக என்னை வந்து பேசுகிறான். பட் தங்கச்சின்னு எப்படி சொல்கிறான், அந்த அடையாளப்படுத்துறது தப்பாக இருக்குது. இப்போ உனக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தங்கச்சின்ற வேர்டு எப்படி யூஸ் பண்ணுவேன், அது தப்பு தான் ரம்யாவும் சொல்கிறான். ஆமாம் கரெக்டு தானே, ஏன்னா தங்கச்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இவன் ஏதாவது பேசிகிட்டு இருக்கா, திடீர்னு வந்து போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சின்னானா அப்புறம் அவன் பண்ண அந்த வழக்க வழக்கம் என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறான். கரெக்டு தானே பார்வதி கேட்குறது. ஸோ Kamrudin என்ன தான் ட்ரை பண்ணுறான் அப்படிங்கிறது தெரில. Aurora வந்து இதை வச்சு தான் ஒரு கண்டெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்டே தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. அது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால தான் நானும் வந்து அவங்க கூடயே கோப்பப் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னோடனே அது உன் கேம் அஃபெக்ட் பண்ணக்கூடாது பார்வதி, அவங்க என்னாலும் பண்ணிட்டு போகிறாங்க, அவனை பற்றி நீ யோசிக்காத, நீ உன் வேலையை பாரு, எதுக்கு இங்கே ஆட வந்திருக்க, கேம் தான் கேம் தான் ஆட வந்திருக்க, நீ ஆடு அப்படின்ற மாதிரி ரம்யாலாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பார்வதி வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ எந்த அளவுக்கு ரம்யா வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் இறங்கியிருக்காங்க. நீயே எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட் கொடுத்துருக்க, நானே உங்களை பார்த்தா வந்து பவுன்ஸ் பேக் ஆகிறேன், நீ இப்படி உட்காரலாமா, அதெல்லாம் நீ யோசிக்க யோசிக்காத அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது பயங்கரமாக இருந்தது.
மூலியமா அந்த மேஜிக் நடக்குதுன்னே தெரியல.
இப்போ கூட பேசிகிட்டு இருக்காங்க
So
பாருங்க,
that this conversation much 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 needed.
பார்த்தீங்களா ரம்யா கூட பேசுனது பயங்கரமாக இருக்கான். ரம்யா கூட பேசும்போது பயங்கரமாக இருக்கு. எப்படி அதாவது இவங்களுக்கு திவாகர் வந்து முந்தி இருந்து இப்போ மிஸ் பண்ணுறாங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒருத்தவங்க என்னை வந்து நான் கீழே விழுற மாதிரி போகிறப்ப என்னை பிடிச்சி தூக்கிடுறாங்க. ஸோ அது வந்து இந்த கான்வர்சேஷனை வந்து எனக்கு பெட்டராக வந்து கொடுத்துருக்குது. நான் என்னுடைய கேமையும் இன்னும் நான் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ அதனால் ஒரே ஒரு பாயிண்ட் தான் பார்வதிக்கு ரம்யா சொல்கிறது, கேமை நீ ஃபோக்கஸ் பண்ணு, விட்டுறாத. கமுதி மேலே ஆசையாக ஃபீலிங்ஸாக வச்சுக்கோ, இந்த வீட்டில் காட்ட வேண்டாம், வெளியே போய் சும்மா ட்ரை பண்ணிப்பார், கிடைக்கலன்னா வந்தானா மழை, போனானா போடா மயிர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ பாட்டு உன் வேலையை வந்து ஆரம்பி அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு போதனை சொல்லியிருக்காங்க. ஆனால் கமருதீனுடைய வேலைகளை அவன் எப்படி பண்ணுறான், இந்த நெய் மேட்ரு வந்து ஒரு மேட்ரே கிடையாது, அதை எப்படி பெருசாக்கணும் அப்படின்றது இவங்களும் சொல்கிறாங்க. நான் சும்மா தான் சொன்னேன், அது ரம்யாவும் சொல்கிறாங்க, அது பெரிய ஹர்ட்லாம் கிடையாது, அது வந்து பெருசாக்கணும் பெருசாக்கியிருக்கான் அப்படின்ற மாதிரி பக்காவாக கமருதீனோட திட்டத்தை புட்டு புட்டு வைக்கிறாங்க ரெண்டு பேரும். அடுத்து இந்த திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவனுக்கு கை வலிக்குதுன்றா, பிடிச்சி பிடிச்சி போய் மாவாட்டு அதாட்டு இதாட்டுன்னு சொல்லி உயிர் எடுத்துட்டு இருக்கான். கிச்சன் டீம்னாலும் கொஞ்சம் அவன் கைக்காக ஒரு ஸ்பேஸ் பார்க்கலாம். ஏன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துக்குள்ள கையை வச்சு விட்டுறான், சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கை எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்றான். இது ரெண்டு பேரில் என்ன பண்ணுறதுனே புரியல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.